மார்க்கெட்டில் தினமும் நிறைய நாய்ஸ், நியூஸ், டிப்ஸ், ப்ரிடிக்ஷன்ஸ் இருக்கு. ஆனால் அந்த நாய்ஸ்க்கு பின்னால் இருக்கிற ரிஸ்க்கை இன்வெஸ்டர்ஸ் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. Behind every headline there's a hidden reason. இதை பற்றி தெரிஞ்சுக்க தான் இப்போ நம்மளுடைய chief financial planner mister Ramalingam இங்கே நமக்கு கைட் பண்ணுறதுக்காக இருக்காரு. மிஸ்டர் ராமலிங்கம், இப்போ இன் டீட்டெயிலாக நீங்கள் இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம்.
இப்போ இந்த மார்க்கெட்ல நாய்ஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னவா வந்து இருக்கு? எதனால Market Noise வருது, இந்த நாய்ஸ் எங்கிருந்து வருது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா இந்த நாய்ஸை மியூட் பண்றதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றது தெரியும். ஸோ இந்த நாய்ஸினுடைய மூலம் என்ன? இப்போ உதாரணமா கிணத்துல குதிங்க அப்படின்னு சொன்னா நீங்களோ நானோ உடனே குதிச்சிருவோமா? மாட்டோம். யோசிப்போம், ஏன் குதிக்கணும், எதுக்கு குதிக்கணும், இதுல என்ன ரிஸ்க் இருக்கு, இதுல நான் ரிஸ்க் எடுத்து குதிக்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது, இப்படிலாம் யோசிச்சுதான் நம்ம வந்து குதிப்போம். ஆனா அதே இதை கிணத்துல குதிக்கிறது அப்படின்றத ஒரு ட்ரெண்ட் ஆக்கணும்னு வச்சுக்கோங்க. ஹேஷ்டாக் வெல் சேலஞ்ச் அப்படின்னு ஒண்ணு கிரியேட் பண்ணி எல்லா செலிபிரிட்டிஸ், இன்ஃபுளுசர்ஸ் எல்லாம் குதிக்க ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. சாதாரண மக்களும் என்ன ஏதுன்னு யோசிக்காம குதிப்பாங்க. அதை ஒரு வீடியோ எடுத்து வச்சுப்பாங்க, ஸ்டேட்டஸா போடுவாங்க, டிக்டாக் பண்ணுவாங்க. ஏன் குதிக்கணும் அப்படின்றதுக்கு இருக்கக்கூடிய லாஜிக்கை மறந்துடுவாங்க. பிளைண்டா க்ரௌடை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம், ட்ரெண்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க கூட சோசியல் மீடியால பார்த்துருக்கலாம், ஐஸ் பக்கெட் சேலஞ்ச் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு. முதல்ல செலிபிரிட்டிஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறமா இன்ஃபுளுசர்ஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் சாதாரண மக்களுமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் இதை பண்றோம் அப்படின்றதுக்கான லாஜிக் அங்க கிடையாது. ஸோ ட்ரெண்ட் வந்து உங்களை லாஜிக்கலா யோசிக்கிறத ஸ்டாப் பண்ணிடும். ஐயோ இவ்வளவு பேர் இதை ஃபாலோ பண்றாங்க, நம்ம அதை ஃபாலோ பண்ணாட்டி நம்ம மிஸ் பண்ணிடுவோமே அப்படின்ற ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டை அது நமக்கு கொண்டு வரும். சரிங்களா? இந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட்டை இது நமக்கு கொடுக்குற காரணத்தினால நம்ம யோசிக்காம அதுல ஃபாலோ பண்ணிடுவோம். எல்லாருமே ஓடி போய் ஒரு ட்ரெயின்ல ஏறுறாங்க, நம்ம மட்டும் ஏன் நின்றுட்டு இருக்கணும், நம்மளும் ஏறிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட்லெஸ் டெசிஷன் மேக்கிங் மைண்ட் செட்டுக்கு நம்மளை கொண்டு போயிடும். இந்த மாதிரி சந்தையில எவ்வளவு ட்ரெண்ட் வந்திருக்கு, அந்த ட்ரெண்ட் எவ்வளவு பேருக்கு எவ்வளவு முதலீட்டை பலி கொடுத்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Ninety nine two thousand one இந்த டைம் ஃப்ரேம்ல டிஎம்டி அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் கிரியேட் பண்ணாங்க. Technology based stocks, media, telecommunication ஸ்டாக்ஸ்லாம் பயங்கரமா மேலே ஏற ஆரம்பிச்சிச்சு. ஒரு கம்பெனி வந்து, இப்போ என் கம்பெனி வந்து ஹோலிஸ்டிக் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் என் கம்பெனியுடைய பேர் இருக்கு. நான் அந்த டைம் ஃப்ரேம்ல என்னோட இதை ஹோலிஸ்டிக் ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி சர்வீசஸ்னு நேம் மாத்திட்டு நான் ஐபிஓ வந்தேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய கம்பெனியோட வேல்யூவேஷன் என்னவோ அதோட தௌசண்ட் டைம்ஸ் அதிக வேல்யூவேஷனுக்கு என்னால் வந்து ஷேர் பிரைஸ் இஷ்யூ பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு mad crowd following, trend following இருந்தது. அதோட தொடர்ச்சியா two thousand two thousand டூல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்யூனிகேஷன், என்டர்டைன்மெண்ட் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் பிக்கப் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு ஐசிஇ அப்படின்னு ஒரு தீம் கிரியேட் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த தீம், இந்த அக்ரானிம்லாம் கிரியேட் பண்ணி இதுதான் ஃபியூச்சரா இருக்க போகுது அப்படின்ற ஒரு மாயையை நமக்கு இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாயையை இவங்க கொண்டு வந்துட்டதுனால யோசிக்காம எல்லாரும் இன்வெஸ்ட் பண்ணாங்க. சப்சிக்வெண்டா என்ன ஆச்சு? டூ தௌசண்ட் எண்டில் டூ தௌசண்ட் ஒன்ல மார்க்கெட் கிராஷ் ஆக ஆரம்பிச்சு close to fifty percent crash ஆக ஆரம்பிச்சது. இந்த டிஎம்டி, ஐசிஇ இதெல்லாம் வந்து இதுதான் ஃபியூச்சரா இருக்க போகுதுன்னு அன்னைக்கு சொன்னவங்க அதுக்கப்புறம் அதை பத்தி பேசவே இல்லை. அந்த அக்ரானிம் இன்னைக்கு வரைக்கும் யாரும் யூஸ் பண்றது. இதே மாதிரி two thousand six two thousand எயிட்ல infrastructure boom, power I P Os boom இதெல்லாம் வந்தது. சப்சிக்வெண்டா மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு. Similarly two thousand five two thousand எயிட்ல ரியல் எஸ்டேட் பபிள் வந்தது. தென் என்பிஎஃப்சி கம்பெனிஸ்லாம் பயங்கரமா மேல போய் அதுங்கெல்லாம் அடி வாங்க ஆரம்பிச்சது two thousand fifteen to two thousand eighteen. Pandemic முடிச்சு திரும்ப மார்க்கெட் ரெக்கவர் ஆகும்போது நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் பார்த்திருப்பீங்க, இஎஸ்ஜி அப்படின்னு ஒரு தீமா அவங்க கொண்டு வந்தாங்க. என்விரான்மெண்டல், சோசியல், தென் வந்து கவர்னன்ஸ் இதெல்லாம் இருக்கக்கூடிய கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத ஒரு தீமா வந்து கொண்டு வந்தாங்க. அந்த தீம் இன்னைக்கு நம்ம அதை பத்தி பேசுறோமா அப்படின்னா இல்லை. தென் கிரிப்டோமேனியா டூ தௌசண்ட் டுவெண்ட்டில பயங்கரமா பிக்கப் ஆச்சு. எல்லாரும் போய் பிட்காயின், டாஜ் காயின், பேர் தெரியாத காயின் எல்லாத்துலயும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா two thousand twenty one twenty டூல கிரிப்டோ பயங்கரமா அடி வாங்குச்சு. அப்பதான் யோசிச்சாங்க, கிரிப்டோ கரன்சில அண்டர்லையிங்கா அசட் எதுவுமே இல்லை. நீங்க ஒரு ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா அண்டர்லையிங்கா அங்க ஒரு பிசினஸ் இருக்கு. இந்தியன் ருபில இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா இந்தியன் எக்கனாமி இருக்கு. அதை பேஸ் பண்ணி அது மேல போகும், கீழே போகும். அண்டர்லையிங்ல ஒரு அசட் இருக்கு. கிரிப்டோக்கு அண்டர்லையிங்ல அசட்டே இல்லை அப்படின்றத அதுக்கப்புறமா தான் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணவங்க யோசிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் ரியலைஸ் பண்ணாங்க இந்தியால கிரிப்டோ அப்படின்றது ஒரு ரெகுலேட்டட் ஃபார்மேட்லயே இல்லை அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதே மாதிரி two thousand twenty three twenty ஃபோர்ல ஸ்மால் கேப் சூப்பர் சைக்கிள் வந்துச்சு. எல்லாரும் அவங்க கிட்ட இருக்கிற emergency fund one year two இயருக்காக வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்காக வச்சிருந்த ஃபண்ட் எல்லாத்தையும் எடுத்து two thousand twenty three twenty ஃபோர்ல ஸ்மால் கேப்ல போட ஆரம்பிச்சாங்க. முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருது அந்த ஃபண்டுங்கள்லாம். சப்சிக்வெண்டா இப்போ ரீசெண்ட் மார்க்கெட் கரெக்ஷன் அப்போ ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் தான் அதிகமா அடி வாங்குச்சு. இன்னும் அவங்க பழைய பொசிஷனுக்கு ரெக்கவர் ஆகல. இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ட்ரெண்டா இருக்கிறது என்ன? கோல்டு டென் கிராம்ஸ் வந்து ஒன் லேக் பிளஸ் ரேட்டுக்கெல்லாம் போகுது அப்படின்றத பார்க்கும்போது பயங்கர ட்ரெண்டிங்கா இருக்கு. இப்போ இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க two thousand twenty six twenty செவன்ல என்ன ஆவாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்த்தா நமக்கே தெரியும். பட் ட்ரெண்டோட ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் அது வந்து புரியும். ஸோ என்ன ஆகுது இந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இப்போ ஸ்மால் கேப்ல இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு, two thousand twenty three twenty ஃபோர்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாரு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல அது இறங்குது. இறங்குன உடனே வந்து அங்க லாஸ் புக் பண்றாரு. புக் பண்ணிட்டு கோல்டுல இன்வெஸ்ட் பண்றாரு. சப்சிக்வெண்டா கோல்டும் இறங்குது. உடனே அங்க லாஸை புக் பண்றாரு. அங்க லாஸை புக் பண்ணிட்டு அடுத்த ட்ரெண்டுக்கு போறாரு. இப்படி ஒவ்வொரு ட்ரெண்ட்லையும் அவரு லாஸ் பண்ணி லாஸ் பண்ணி அவருடைய பிரின்சிபல் அமௌண்ட் குறைஞ்சிக்கிட்டே வருது. கரெக்டுங்களா? இதுதான் ட்ரெண்டை ஃபாலோ பண்றதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான சேலஞ்சா வந்து இருக்கு. ஒரு பக்கம் ட்ரெண்ட் வந்து நம்மளை ஒரு மாதிரியான பிரெயின் வாஷ் பண்ணி லாஜிக்கலா யோசிக்க விடாதபடி இன்வெஸ்ட் பண்ண வைக்குது. இன்னொரு பக்கம் ஒவ்வொரு தடவையும் ஒரு ட்ரெண்ட்ல இருந்து இன்னொரு ட்ரெண்டுக்கு நம்மளை மாற வைக்குது. அந்த மாதிரி ஒரு லேன்ல இருந்து இன்னொரு லேனுக்கு மாறும்போது நம்ம லாஸ் புக் பண்ணி தான் மாற வேண்டிய சூழ்நிலையும் இது நமக்கு கொடுக்குது. அதனால ட்ரெண்ட் அப்படின்றது பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பொறுத்தது. பாஸ்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபியூச்சர் பெர்ஃபார்மன்ஸுக்கான கேரண்டி கிடையாது. எந்த ஒரு அசெட் இப்ப சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோ அது அடுத்த மூணு வருஷத்துக்கு தொடர்ந்து சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸை பாஸ்ட் ட்ரெண்டை வச்சு இன்வெஸ்ட் பண்றது நம்ம ரியர் வியூ மிரரை பார்த்துட்டு வண்டி ஓட்டுற மாதிரி. நம்ம விண்ட்ஷீல்டை பார்த்து தான் வண்டி ஓட்டணுமே ஒழிய ரியர் வியூ மிரரை மட்டுமே பார்த்து நம்மளால வண்டி ஓட்டிட முடியாது.
டீட்டெயில்டு ஆன்சருக்காக thank you. And உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸோட ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக finance அண்ட் investment பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா we recommend you to attend our live webinar. So இந்த வெபினாரோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த webinar absolutely free to attend. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலுக்கு நீங்கள் நியூ அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.